ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா, நம்ம Salesforce CEO பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் ஷேர் பண்ணியிருக்காரு. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து இழக்க போகிறாங்க. முக்கியமாக ஐடி செக்டாரே காலியாக போகுது. அவர் என்ன சொல்லியிருக்காரு எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாகவே மோஸ்ட் ஆஃப் the tech கம்பெனிஸில் நிறைய வந்து லே ஆஃப் நடந்திருக்கு, நிறைய வேலைவாய்ப்பு இழந்திருக்காங்க. இது முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ தான். நிறைய வேலை பார்த்தீங்கன்னா ஏஐ கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. Salesforce பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸான ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி. இது வந்து cloud based software company. So இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீத ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஏஐ மூலமாக தான் வந்து மேற்கொள்வதாக அந்த நிறுவனத்துடைய சிஇஓ அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக அந்த நிறுவனத்தில் ஆயிரம் பேர் வந்து வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. ஃப்யூச்சரில் இன்னும் அதிகமாகவும் சொல்கிறாங்க. நிறைய கோடிங்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏஐ வச்சே வந்து க்ரியேட் பண்ணிடுறாங்களாம். அந்த ஏஐ வச்சு க்ரியேட் பண்ணுறப்போ வேலை பார்த்தீங்கன்னா மனிதர்களை விட இது அக்யூரேட்டாக பண்ணுதான். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக வேலையை முடிச்சு கொடுக்குறதா அவர் சொல்லியிருக்காரு. ஹியூமன்ஸ்னால் செய்யப்பட்ட எல்லா வேலையுமே ஏஐ தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே திறம்பட செய்யக்கூடிய காலம் வந்து வரப்போதான். அதனால் அதற்கேற்றபடி மனிதர்கள்லாம் அவங்கள அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன தான் அந்த ஏஐ யூஸ் பண்ணி வேலைலாம் முடித்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரஸியை வந்து கண்டிப்பாக எட்டுவது சாத்தியமே இல்லை சொல்கிறாங்க. ஏஐ யூஸ் பண்ணி முடித்த வேலைலாம் கண்டிப்பாக ஹியூமன் வேலிடேஷன் பண்ணால் மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக கூகுள் நிறுவனத்தோடைய தலைமை செயல் அதிகாரியான சுந்தர் பிச்சையை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நிறுவனத்தில் முப்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா கோடிங் பணிகள்லாம் ஏஐ யூஸ் பண்ணி தான் நிறைவேற்றி வருவதாக சொல்லியிருக்காரு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தஞ்சு சதவீதமாக இருந்துச்சு, இப்போ முப்பது சதவீதமாக உயர்ந்திருக்கான். இன்னும் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ யூஸ் பண்ணி நைன்டி பர்சன்டேஜ் ஒர்க்கை வந்து பண்ணி முடிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் கோடிங் பணிகள்லாம் ஏஐ மூலமாக தான் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்களாம். அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்லேயும் பார்த்தீங்கன்னா ஏஐ மூலமாக தான் வந்து நிறைய கோடிங் பணிகள்லாம் முடிக்கிறாங்களாம். இது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஃபியூச்சரில் காணதான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக ஸ்பாட்டிஃபை, டியோலிங்கோ இந்த நிறுவனத்துலேயும் மனிதர்களை வேலையிலிருந்து நீக்கிட்டு ஏஐ மூலமாக தான் வந்து நிறைய வந்து ஒர்க் முடிக்கிறாங்களாம். ஸோ இது மாதிரி ஏஐ பயன்பாடு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் அதிகமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி மனிதர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்ன்ட்டு பிரபல டெக் நிறுவனங்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. ஸோ இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.